வணக்கம் டிடிடிஓ டுவெண்ட்டி ஃபோர் செவன் தமிழ்நாடு அனைத்து சொந்தங்களுக்கும் காலை வணக்கம் நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் சகரடேஷ் தை செய்து யாரும் திருச்சவந்தூருக்கு வராதிங்க வராதிங்க நேற்று நைட்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன் இந்த மெசேஜை மற்ற மாவட்டத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுவீங்களா இல்லை பண்ண மாட்டீங்களான்னு தெரியல ஒரு அவசரமான பதிவு போட்டால் யாருமே ஃபார்வேர்ட் பண்ண மாட்டேங்க ஆ கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க திருச்சந்தூர நிலமை தலைகளில் போயிட்டுருக்கு இன்னும் ஒரு லட்சம் த லிட்டர் தண்ணி திறக்க போகிறாங்களா தாமிரம் பண்ணி என்ன கண்டிஷன் ஆஃபுன்னு தெரியல அதால் தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ள எந்த வண்டியும் வராதிங்க நீங்கள் சபரிமலையிலேருந்து வரலீங்கன்னு நேராக ஊரை பார்க்க போங்க வேற எங்கேயும் சுற்றி பார்க்கணும் எதுவும் நினைக்காங்க கன்னியாகுமரியும் இதே நிலமை தான் திருச்செந்தூர் இப்போ பயங்கர மோசமாக இருக்குது தைச்சது யாரும் திருச்செந்தூருக்கு வராதிங்க மெக்கானிக்கலாம் எல்டிசுலாம் யாரும் கிடையாது நன்றி சார் குரு குருவில் இருக்கிறவங்க யாராவது முக்கியமான பொறுப்புகளில் இருக்கிறாங்கன்னா அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லார்டும் சொல்லுங்கள் சார் மிகப்பெரிய ஆபத்து வெள்ளப்பெருக்கு அதிகமாக போகுது இனிமேல் தான் மழை அதிகரிக்க போகுது சார் இன்னும் நாளைக்கு இன்றைக்கி நைட்டு நாளைக்கெல்லாம் இன்னும் இதை விட கனமழை இருக்குது செவ்வாய் கிழமை மழை இருக்குது சென்னையில் பெஞ்சது நானூறு அறநூறு நானூறுலேருந்து அறநூறு வரைக்கும் மில்லி மீட்டர் நமக்கு பெய்ய போய்றது ஆயிரம் மில்லி மீட்டர் தயவு செஞ்சு சொல்லிவிடுங்க டேம் எல்லாம் திறக்க சொல்லிவிடுங்க எப்போயுமே திறந்துவிட்டால் நாளைக்கு நாளைக்கு திறந்தாங்கன்னா அதிக தண்ணி வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் தயவுசெய்து சொல்லுங்கள் சார் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன் சார் பெரிய ஆபத்து இது மக்களுக்கு கரண்ட் இருக்காது செல்ஃபோன்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க கேண்டில்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க மெழுகுதிரிகள் பால் அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி வச்சுக்கோங்க சார் தயவு செஞ்சு கொஞ்சம் பத்திரமா இருங்க காற்று கரையோரம் இருக்கவங்களாம் ரொம்ப பத்திரம் சார் தயவு செஞ்சு எல்லாரும் மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் நம்முடைய தென் மாவட்டங்கள் தான் தென்காசி திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான் சார் ரொம்ப வெள்ளப்பெருக்கு இருக்குது தயவுசெய்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க